இந்தியா கூட்டணி ஏற்கனவே வலிமையாக தான் இருப்பதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், எல் முருகன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறுவது போன்று கூட்டணியில் எந்த ஓட்டையும் இல்லை என்று கூறினார்.
ஏற்கனவே இந்தியா கூட்டணி என்பது வலிமையா இருக்கு, வலுவா இருக்கு. முருகன் சொல்ற மாதிரியோ, எல் முருகன் சொல்ற மாதிரியோ, பாஜக தலைவர் சொல்ற மாதிரியோ இங்க எந்தவித ஓட்டையும் இல்லை. இது சிதறம் சிதறம்ன்றாங்க இந்த கூட்டணி. நெல்லிக்காய் மூட்டை தான் சிதறம். இது நெல்லிக்காய் மூட்டை கூட்டணி இல்லை, இது எஃகு கோட்டை கூட்டணி.
தமிழ்நாட்டுக்கு ஏராளமான துரோகத்தை செய்த பாஜக அரசை தமிழ்க்கடவுள் முருகன் நிச்சயம் மன்னிக்க மாட்டார் என்றும், 2026 தேர்தலில் அவர்களை சூரசம்ஹாரம் செய்வார் என்றும் அவர் தெரிவித்தார்.
அது தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். யார் யாரெல்லாம் பாஜகவோடு பாசிச சக்தியோடு இணைந்திருக்கிறார்களோ அவர்களை தமிழ் மண் புறக்கணிக்கும், தமிழ் கடவுள் முருகன் புறக்கணிப்பார். தமிழ முருகன் மாநாடு அவங்க எதுக்கு நடத்துறாங்க? அயோத்தியில ராமர் மாநாடு எதுக்கு நடத்துனாங்க? அயோத்தியில ராமர் ராமர்னாங்க, ராமர் பாஜகவை கைவிட்டுடுச்சு. இது வரைக்கும் இந்த நாட்டினுடைய பிரதமர் மணிப்பூர் இந்தியாவில் இருக்கா இல்லையா? எதற்காக போல மணிப்பூருக்கு? இதெல்லாம் பேசாம இங்க முருகன் மாநாடுன்னா முருகன் மன்னிச்சிருவாரா இவங்கள? முருகன் நீங்க இவ்வளவு துரோகம் பண்ணிட்டு தமிழ் கடவுள் முருகனை போய் கும்பிட்டா தமிழ் கடவுள் முருகன் இருக்காருன்னா உங்களை என்ன பண்ணுவாரு? தேர்தலில் 2026 சூர சம்மாரம் பண்ணுவார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.